ரமேஷ் ஒரு சாதாரண அரசு ஊழியர். அமைதியான வாழ்க்கை, நேர்மையான பழக்கம். அவனுடைய மனைவி மீனா படித்தவர், மென்மையான குணம். வீட்டையும் குடும்பத்தையும் நன்றாக பார்த்து கொள்வார். திருமணமாகி எட்டு ஆண்டுகள். வெளியில் பார்த்தால் எல்லாம் சரியாக இருந்தது. ஆனால் அந்த சரியாக இருந்தது என்பது மேலோட்டமாக மட்டுமே. ரமேஷ் வேலை பளு காரணமாக வீட்டில் அதிக நேரம் செலவிடவில்லை. பேசுவது குறைந்தது. மீனாவுக்குள் மெதுவாக ஒரு வெறுமை உருவானது. அவர் என்னை கவனிக்கவே இல்லை என்ற எண்ணம் அவளுக்குள் வேரூன்றியது. அதே நேரத்தில் மீனாவின் அலுவலகத்தில் பணிபுரிந்த அருண் எப்போதும் பேசும், கவனமாக கேட்கும், அவளின் திறமையை பாராட்டும் ஒருவர். ஆரம்பத்தில் அது சாதாரண நட்பு. பின்னர் நீண்ட உரையாடல்கள், பிறகு தனிப்பட்ட குறைகள், மன வலிகள். மீனாவுக்கு தெரியாமலேயே அந்த உரையாடல்கள் அவளுக்குள் ஒரு தவறான நெருக்கத்தை உருவாக்கின. இது தவறில்லை, எனக்கு புரிந்து கொள்வது மட்டும் என்று அவள் தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். ஆனால் உண்மை அப்படி இல்லை. நாட்கள் செல்ல செல்ல அந்த ரகசியம் அவளின் மனசாட்சியை துளைத்தது. வீட்டில் ரமேஷை பார்க்கும்போது குற்ற உணர்ச்சி. அதே சமயம் அருணிடம் பேசாமல் இருக்க முடியாத ஒரு ஈர்ப்பு. ஒரு நாள் ரமேஷ் மீனாவின் நடத்தை மாறியிருப்பதை கவனித்தான். அதிகமாக செல்போன், திடீர் கோபம், கண்களில் ஏதோ மறைப்பது போல. உண்மை வெளிப்பட்ட நாள் மிகவும் அமைதியானது. சண்டை இல்லை, கத்தல் இல்லை. மீனாவின் கண்ணீரும் ரமேஷின் உடைந்த அமைதியும் மட்டும். நான் உன்னை ஏமாற்றினேன் என்ற அந்த ஒரு வாக்கியம் எட்டு ஆண்டுகளின் நம்பிக்கையை உடைத்தது. அருண் வாழ்க்கையில் இருந்து விலகிவிட்டான். ஆனால் அவன் விட்டு சென்ற சேதம் ஆழமானது. ரமேஷ் பிரிவை தேர்ந்தெடுக்கவில்லை. மீனா மன்னிப்பை மட்டும் கேட்கவில்லை. தவறை முழுமையாக உணர்ந்தாள். அவர்கள் சேர்ந்து ஆலோசனை பெற்றார்கள். மீண்டும் நம்பிக்கையை கட்டி எழுப்புவது எளிதல்ல. ஆனால் உண்மையை எதிர்கொள்வதுதான் முதல் படி. உண்மை வெளிப்பட்ட பிறகு வீட்டில் அமைதி இருந்தது. ஆனால் அது சாந்தியின் அமைதி அல்ல. அது பேச துணியாத வலியின் அமைதி. ரமேஷ் மீனாவை மன்னித்ததாக சொன்னாலும் அவன் மனம் இன்னும் நம்ப தயாராக இல்லை. மீனா பேசும்போதெல்லாம் அவன் இது உண்மையா என்று அவளின் கண்களை தேடினான்.
மீனாவுக்கோ மன்னிப்பு கிடைத்தது, பெரிய நிம்மதி. ஆனால் அதே நேரத்தில் நான் எப்போதும் சந்தேகத்துடன் வாழ வேண்டுமா என்ற பயம் அவளை உள்ளுக்குள் கொன்றது. திருமண ஆலோசனை அமர்வுகள் தொடங்கின. மூன்றாவது அமர்வில் ஆலோசகர் கேட்ட கேள்வி இருவரையும் ஆழமாக குத்தியது. உங்கள் திருமணம் உடைந்ததற்கு ஒரே ஒரு தவறுதான் காரணமா, அல்லது பல ஆண்டுகளாக சேர்ந்து வந்த மௌனங்களா? அந்த நாள் ரமேஷ் முதல் முறையாக உணர்ந்தான். அவன் தன் மனைவியை இழந்தது ஒரே ஒரு சம்பவத்தால் அல்ல, பல ஆண்டுகளாக அவளை பார்க்க மறந்ததால்தான். மீனாவும் உணர்ந்தாள், தன் வலி உண்மைதான், ஆனால் தன் முடிவு தவறானது. உறவினர்கள், அண்டைவாசிகள் யாரும் நேரடியாக எதுவும் சொல்லவில்லை. ஆனால் பார்வைகள் போதுமானது. ஒரு திருமண நிகழ்ச்சியில் யாரோ மெதுவாக சொன்ன வார்த்தை மீனாவின் காதில் விழுந்தது. அது அவள்தானே? அந்த வார்த்தை மீனாவை மீண்டும் குற்றவாளியாக மாற்றியது. ரமேஷ் அதை கவனித்தான். அந்த நாள் முதல் அவன் பொதுவெளியில் அவளின் கையை விடவில்லை. அது காதலுக்காக அல்ல, அது நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற உறுதிக்காக. ஒரு இரவு மீனா தாமதமாக வீட்டுக்கு வந்தாள். அவள் எதுவும் சொல்லும் முன் ரமேஷின் முகம் மாறியது. சண்டை வெடித்தது. நீ மன்னித்ததாக சொன்னாயே என்று மீனா அழுதாள். மன்னித்தேன், மறக்கவில்லை என்று ரமேஷ் சொன்னான். அந்த வாக்கியம் இருவரையும் அமைதியாக்கியது. அன்று இருவரும் புரிந்து கொண்டார்கள். மன்னிப்பு ஒரு முடிவு, ஆனால் நம்பிக்கை ஒரு நீண்ட பயணம். மீனா வேலையை மாற்றினாள். ரமேஷ் அலுவலக நேரத்தை குறைத்தான். இருவரும் தினமும் இருபது நிமிடம் செல்போன் இல்லாமல் பேசத் தொடங்கினார்கள். ஒரு பெரிய காதல் இல்லை, பெரிய வாக்குறுதிகள் இல்லை, சிறிய உண்மைகள் மட்டும். முடிவு அல்ல, தொடர்ச்சி. ஒரு வருடம் கழித்து அவர்கள் இன்னும் முழுமையாக சரியில்லை, ஆனால் முழுமையாக உடைந்தவர்களும் இல்லை. அந்த திருமணம் இனி சரியானது இல்லை, ஆனால் அது உண்மையானது. தவறு ஒரு கணத்தில் நடக்கும், அதன் விளைவுகள் ஒரு வாழ்க்கை முழுவதும் தொடரும். ஆனால் நேர்மை இருந்தால் சில உறவுகள் உடைந்த பிறகும் புதிய வடிவில் வாழ முடியும்.
மூன்று ஆண்டுகள் கழித்து, நேரம் எல்லாவற்றையும் மாற்றவில்லை. ஆனால் எல்லாவற்றையும் தெளிவாக்கியது. ரமேஷும் மீனாவும் இப்போது சண்டை போடுவதில்லை, அழுவதும் இல்லை. அது நல்ல அறிகுறியா அல்லது ஆபத்தா என்று இருவருக்கும் தெரியவில்லை. அந்த நாளில் ஆலோசகர் கேட்ட ஒரு கேள்வி இந்த மூன்றாம் பாகத்தின் தொடக்கம். நீங்கள் இன்னும் சேர்ந்து இருக்கிறீர்கள், ஆனால் உண்மையிலேயே ஒன்றாக இருக்கிறீர்களா? அந்த கேள்விக்கு இருவருக்கும் உடனடி பதில் இல்லை. அந்த இரவு ரமேஷ் முதன் முறையாக சொன்னான், நான் உன்னை நேசிக்கிறேனா என்று தெரியவில்லை, ஆனால் உன்னை இழக்க விரும்பவில்லை. அந்த வார்த்தை மீனாவுக்கு போதுமானது. அவள் பதில் சொன்னாள், நான் உன்னை நேசிக்கிறேன், ஆனால் அதற்காக என்னை தாழ்த்தி கொள்ள மாட்டேன் என்று. அந்த நாள் முதல் அவர்கள் மீண்டும் காதலிக்க முயற்சிக்கவில்லை. அவர்கள் முதலில் மனிதர்களாக இருக்க முயன்றார்கள். வாரத்தில் ஒரு நாள் வெளியே சாப்பாடு, கடந்த தவறுகளை பற்றி சண்டை இல்லை, ஆனால் மறைக்கவும் இல்லை. சந்தேகம் வந்தால் அமைதியாக பேசுதல். சிறிய விஷயங்கள், ஆனால் தொடர்ச்சியானவை. ஒரு நாள் ரமேஷ் தானாகவே சொன்னான், இப்போ நான் உன்னை நம்புகிறேன். அந்த வாக்கியம் மீனாவின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. அது காதல் கண்ணீர் இல்லை, அது விடுதலை. அவர்கள் இருவரும் முன்பு போல் கனவல்ல, ஆனால் இப்போது அது பொய்யில்லாத வாழ்க்கை. அதிசயம் இல்லை, தொடர்ந்த முயற்சி. இந்த ஆலோசனை அமர்வுக்கு பிறகு மீனாதான் முதலில் பேசினாள். நாம் ஒருவரை ஒருவர் காயப்படுத்தாமல் வாழ முடியாத நிலைக்கு வந்துவிட்டோம். ரமேஷ் மௌனமாக தலை ஆட்டினான். அவன் சொன்னது, நான் உன்னை மன்னித்தேன், ஆனால் என்னை நீ மன்னிக்க முடியவில்லை. அந்த நாள் பெரிய சண்டை இல்லை, கத்தல் இல்லை. இருவரும் உணர்ந்தார்கள், இனி சேர்ந்து இருப்பது அன்புக்காக இல்லை, பயத்துக்காக. சமூக பயம், தனிமை பயம். அவர்கள் பிரிந்தார்கள், வெறுப்போடு அல்ல, தோல்வியோடு அல்ல, முடிவெடுத்த தெளிவோடு. மீனா தனியாக வாழத் தொடங்கினாள். ரமேஷ் தனக்கான அமைதியை தேடினான். சில உறவுகள் சேர்ந்து முடிவதில்லை, அவை சரியான இடத்தில் முடிவதே அவர்களின் வெற்றி. இந்த கதை ஒரே ஒரு சரியான முடிவு இல்லை. சிலருக்கு மன்னிப்பு வாழ்க்கை, சிலருக்கு பிரிவு விடுதலை. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அன்பு இல்லாத இடத்தில் தியாகம் அழிகிறது, நேர்மை இல்லாத இடத்தில் உறவு உடைகிறது.